நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவையான சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்று திருநெல்வேலி மாவட்டம் இந்த முக்குலத்தோர் பெருமையாக வசிக்கும் இந்த கீழநத்தம் இந்த கோவில் விழாவில் நான் கலந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்கள் வந்து நிறைஞ்சிருக்காங்க இந்த ஊர்ல. நான் வரும்போது பார்த்தா தெரியுது. எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, கிராம கிராமமா நம்ம சென்று இந்த இளைஞர்களுக்கும் இந்த மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வர்றோம். அதுல நம்ம ஒற்றுமையை வலியுறுத்தி தான் எல்லா ஊர்லயும் நம்ம வந்து பேசிக்கிட்டு வரோம். நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் நம்மெல்லாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிடணும். இது வரைக்கும் இந்த கிராமங்கள்ல எப்படி இருந்துச்சோ வந்து தெரியாது. உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து கலைஞ்சிட்டு எல்லாரும் நம்ம தேவமாரா ஃபர்ஸ்ட் ஒற்றுமை அடையணும். இன்னைக்கு நான் வர்ற இடத்துல நீங்க எல்லாரும் நம்ம சால்வை மாலை அணிவிக்கிறத விட இந்த நோட்டு புத்தகத்தை வந்து இந்த பேனெல்லாம் எனக்கு நீங்க இன்னைக்கு பரிசளிச்சிருக்கீங்க. அதை நினைச்சு உண்மையில நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு சமூகத்தோட முன்னேற்றமே வளர்ச்சியே வந்து கல்விதான். படிப்பை தவிர நம்ம எதை கையில எடுத்தாலும் நம்ம தோத்துருவோம், நம்ம சமுதாயம் தோத்துருவோம் அப்படிங்கிறத எல்லாரும் நீங்க மனசுல நினைக்கணும். அந்த கல்வி தான் நம்மள ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அதனாலதான் நான் கிராம கிராமமா ஊர் ஊரா போயிட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு நம்ம நோட்டு புத்தகத்தை வழங்கணும் அப்படின்ட்டு நீங்க தமிழ்நாடு பூரா நீங்க வழங்கிட்டு இருக்கோம். என்னை சந்திக்க வர உறவுகள் எல்லாருமே சால்வை அணியக்கூடாது, எனக்கு மாலை போடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். அதுக்கு பதிலாக அந்த காசுல நோட்டு புத்தகம் வாங்கிட்டு வாங்க. நம்ம போற இடங்கள்லாம் வேணாம் நோட்டு புத்தகம் அழிக்கப்படு விளையாட்டை வந்து ஊக்குவிங்க. தம்பி அதான் சொல்ல வர்றாரு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது வந்து நம்ம எல்லாரும் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லா கிராமங்கள்லயும் விளையாட்டு போட்டிகளை வந்து ஊக்குவிக்கணும். நமது மாணவர்கள் வந்து இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் மூலியமா நிறைய பேர் இன்னைக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டராகவோ இன்னைக்கு உயர் அதிகாரிகளோ நீங்க ஆயிருக்காங்க. அதெல்லாம் நீங்க எல்லாம் மனசுல நினைங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒரு கொடிய ஆயுதம் நம்மளை வீழ்த்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் போற இடத்தெல்லாம் பேசுறதுதான். இந்த மதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தமிழ் மரபுறம் கொஞ்சம் சரி பண்ணணும். வீரமிக்க இந்த சமுதாயத்தை அந்த மதுங்கிறது தான் நம்மளுடைய வீரத்தை வந்து வீழ்த்திடுது. அதனால தயவு செய்து உண்மையிலே நம்ம பசும்பொன் ஐயாவின் மீது, நம்ம இனத்தின் மீது மிகப்பெரிய பாசம் நீங்க எல்லாரும் வச்சிருந்தீங்கன்னா இந்த நிமிஷம் முதற்கொண்டு எல்லாரும் நீங்க எல்லாம் மதுவை விட்டுருன்னு சொல்லி நான் வந்து பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த ஊர் பிள்ளையில இருந்து பெண் பிள்ளையில இருந்து ஊர் எல்லாருமே இளைஞர்கள் கையில தான் இருக்குப்பா. அதனால நீங்க விளையாண்டு உடற்பிடிச்ச வந்து உடலை திடப்படுத்தணும்னு சொல்லி நான் ஊர் ஊரா நான் பேசிட்டு வரேன். அதனால தயவு செய்து நம்ம சமூகம் இப்ப பழைய மணிக்கு இல்ல, பழைய நிலைமையில இல்ல, அந்த காலம் கிடையாது. 2026 பிறக்க போது 2025 நடந்துட்டு இருக்கு. காலத்துக்கு ஏற்ப நம்ம எல்லாரும் மாறணும் அப்படிங்கிறத இதன் மூலம் நான் சொல்லிவிடுறேன். என்னன்னைக்கு சரி, எப்பவுமே சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு ஆபத்து, உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னா நான் கண்டிப்பான முறையில வருவேன். அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அந்த தம்பி கள்ளத்தியா தொடர்ந்து போன் செஞ்சு பேசிக்கிட்டே இருந்தா எப்படியாவது வரணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி முன்னெடுப்புகளை இளைஞர்கள் வந்து கண்டிப்பான முறையில எடுக்கணும். ஒரு ஊருன்னு இருந்தா அனைத்து கிராமத்தை பொறுத்தவரை முக்குலத்தோர் கிராமம் அப்படின்னா அந்த கிராமத்தை பொறுத்தவரை அந்த கிராமத்துல எத்தனை அதிகாரிகள் உருவாயிருக்காங்க, எத்தனை தாசில்தார் உருவாயிருக்காங்க, எத்தனை IPS உருவாயிருக்கு, எத்தனை போலீஸ் இருக்கு, அதுதான் நமக்கு பெருமை. ஒரு ஊரை எடுத்துக்கிட்டா அந்த ஊர்ல நம்ம குற்றவாளிகள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு பெருமை இல்லை தம்பி. அதை எல்லாரும் நீங்க மனசு வச்சுக்கோங்க. அரசு உத்தியோகத்துல இருக்கிறது தான் அந்த ஊருக்கு பெருமை. உங்களை இனிமே எந்த ஒரு அதாவது எப்படின்னா பொய் வழக்கு இல்ல, உங்களுக்கு ஆபத்துல எதா இருந்தாலும் நான் தற்காத்துறேன், நான் காப்பாத்துறேன், மாற்றுக்கிறது இல்லை. ஆனா நீங்க நான் உங்களுக்கு வந்து இறங்கி உங்களை பாதுகாக்கணும், உங்க ஊருக்கு அடிக்கடி நான் வரணும்னா என் பேச்ச நீங்க கொஞ்சமாவது எல்லாரும் நீங்க கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் உங்களை எப்படின்னா உங்க கூட பிறந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஒரு காலமும் நான் யாரையும் நான் வந்து விடுறது கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அதனால என் பேச்ச எல்லாரும் நான் போற இடங்கள்ல எல்லா கிராமத்திலுமே இன்னைக்கு எல்லா ஊர்லயுமே சொல்றாங்க, அண்ணன் நான் இன்னைக்கு குடிய விட்டுட்டோம்னே, நான் இன்னைக்கு நல்லா இருக்கோம்னே, எங்க அக்கா தங்கச்சி வச்சு எங்க அம்மா அப்பா நான் இன்னைக்கு நல்லபடியா பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இளைஞர்கள் கையில தான் அந்த குடும்பமே இருக்கு. அதனால சொல்ல வரேன், நாம திசை மாறணும் அப்படின்னா நாம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்தோம் வைங்களேன், ஒரு காவல்துறை வச்சுக்கையா, நாம எங்கேயாவது போய் ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க வீட்டுக்குள்ள இருக்கு, அப்ப ஆம்பளை பசங்க நம்ம தானே ஸ்டெடியா இருக்கணும், நம்ம தானே ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்துருந்தோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம தப்பையும் பேசணும் ரைட்டையும் பேசணும், புரியுதுல? அதனால வந்து நம்ம வேலையில போனா வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இளைஞர்கள் எல்லாம் நல்லபடியா படிங்க. இந்த ஊர்ல நீங்க வந்து நீங்க நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கலாம், புரியலையா? நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கலாம், நல்லா படிங்க. உங்களுக்கு என்ன சப்போர்ட்டா படிக்கிறதுக்கான ஒரு உதவிகளை நாங்க பண்ணணும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது விளையாட்டு பொருட்கள் எந்த இருந்தாலும் வாங்கி தரோம், நல்லா விளையாடுங்க. மாற்றத்தை நம்ம கொண்டு வந்தா மட்டும்தான் தம்பி நம்ம வந்து வந்து இனிமேல் தப்பிக்க முடியும். நீங்க காலை பாத்துக்கிட்டீங்க, நீங்க என்ன தவறு நீங்க நல்லதே செஞ்சாலும் உங்களை கெட்டது சொன்னாலும் தான் மீடியாக்காரன் ஊடகக்காரன் போட்டுட்டு இருக்கிறான். அதை நீங்க எல்லாரும் நீங்க பாத்துட்டு தான் இருப்பீங்க. ஏதோ ஒரு குடும்பத்துல நடந்த சம்பவத்தை வச்சு மொத்த சாதியையும் ஒருத்த குற்ற பரம்பரைங்கிறான். புரியுதா உங்களுக்கு? இந்த குற்ற பரம்பரைகளை நம்ம பெருமையா தான் நினைக்கிறேன். நான் குற்ற பரம்பரை பிறந்த நினைச்சு நான் பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா ஆங்கிலேயன் பீரங்கி குண்டுகளுக்கு மார்பை இரையாக்கிய கூட்டம், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கூட்டம். புரியுதா? அப்ப நாம எப்ப தப்பு பண்ணுவோம், நாம எப்ப தப்பு பண்ணுவோம், அதை எப்ப நம்ம வச்சு செய்யலாம் அப்படிங்கிறத காத்திருக்காங்க. அதனால நான் சொல்றேன், அரசு அதிகாரத்துக்கு வரணும், படிக்கணும், முன்னுக்கு வாங்க தம்பி. நிறைய இன்னைக்கு வந்து பல்வேறு துறைகள்ல நீங்க முக்குலத்தோர் வந்து சிறந்து விளங்குறாங்க. நாட்டை பாதுகாக்க எப்படி விளங்குறது பாதுகாக்காங்களோ இன்னைக்கு அதிகாரிகளாகி பாதுகாக்காங்க. அதெல்லாம் நினைச்சு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகள் இன்னைக்கு பணி செய்ய முடியாம இருக்காங்க, அதை நம்ம பாக்குறோம். நான் உங்களை மாதிரி இளைஞர்கள் தான் இந்த சமூகத்தை காப்பாற்றணும். உங்களாலதான் நீங்க ரோட்ல போய் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி இழுத்துட்டு வந்தா மட்டும்தான் ஊருக்குள்ள போலீஸ் வரும். மற்றபடி யாரும் வந்து வேணும்னே போலீஸ் எந்த ஊருக்குள்ளேயும் வராது. புரியுதா உங்களுக்கு? இப்ப எல்லா கிராமத்தையும் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இன்னைக்கு கீழநத்தம் இருக்குன்னா கீழநத்தத்துல நாளைக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா கீழநத்தம் மட்டும் போராடாது, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மொத்த தேவமார கிராமமும் வந்து போராடும். அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நீங்க வந்து நம்ம வாரோம். அப்ப நம்ம கரெக்டா இருக்கணும். நம்ம கரெக்டா இருந்தா நியாயத்துக்கு நம்ம ஒரு சில விஷயம் பண்ணணும், புரியுது இல்லையா? அதனால தயவு செய்து சொல்றேன், யாரும் நீங்க வந்து அண்ணா ஒயாம அதை சொல்றாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க.
எனக்கு தெரிஞ்சு பாதி பிரச்சனை நம்ம சமுதாயத்துல இன்னைக்கு நடக்குதுன்னா அது குடியால தான் நடக்குங்கிறது நம்ம ஒத்துக்கணும் தம்பி. அதனால தயவு செய்து சொல்றேன், நம்ம ஐயா பசு முத்துராமலிங்க தேவர் மேல உண்மையில உங்க பாசத்துக்கு சாதி பட்டு இருக்குன்னா குடியை விட்டுட்டு நிம்மதியா நீங்க இருங்க. உங்களுக்காக உத்தரவு கொடுக்க தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து நான் விட்டு கொடுக்க வந்தேன். மீண்டும் இந்த ஊருக்கு நான் வருவேன். எல்லாரும் நீங்க ஒற்றுமையா இருங்க. வர 2026 சட்டமன்ற தேர்தலை ரொம்ப கவனமா நம்ம எல்லாரும் சேர்ந்து கையாளணும். 1000 போடுறாங்க, 1000 கொடுத்தா 2000 கொடுத்தாங்க ஓட்டு போட்டோம்னா 2026ல நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்வுல நம்ம மூவ் பண்ண முடியாம போயிடும். அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. பெண் பிள்ளைகளை கவனமா பாத்துக்கோங்க தம்பி, ஒற்றை பிள்ளைகளை கவனமா பாத்துக்கோங்க. திட்டமிட்டு ஒரு சில விஷயங்கள் நடக்கு. அப்ப இளைஞர்கள் நீங்க தெளிவா இருந்தா மட்டும்தான் ஊரையும் பெண் பிள்ளைகளையும் காப்பாற்ற முடியும். நீங்க அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நான் உங்க எல்லாத்துக்கும் நான் துணை நிற்பேன். உங்க மீது பொய் வழக்குகளோ உங்க மீது அராஜகத்தையோ செலுத்துறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். மீண்டும் இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் வந்து பதிவு செய்யறேன். அடுத்ததாக கீழநத்தம் கிராமத்திற்கு கண்டிப்பான முறையில நான் வருவேன். நான் வரும்போதே இளைஞர்கள் எல்லாரும் இப்ப இருந்ததை விட மாறி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறோம்ப்பா. நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.